பொங்கல் பரிசு தொகுப்பு ஐயாயிரம் ரூபாய் ஸ்டாலின் வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல், மகிழ்ச்சியில் தமிழக மக்கள். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பொங்கலுக்குமே பொங்கல் பரிசு தொகுப்பு என்பது கொடுக்கப்படுவது வழக்கமாகவே மாறிவிட்டது அப்படின்னே சொல்லலாம். அந்த பொங்கல் பரிசு தொகுப்பிலே ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை, ஒரு கரும்பு, அதே போல பாத்தீங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் என்பது கொடுக்குறாங்க. அதிமுகவுடைய ஆட்சி காலத்திலே கடைசி நேரத்திலே அந்த கொரோனா காலத்திலே இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் அதிமுகவின் மூலமாக கொடுக்கப்பட்டது. திமுக ஆட்சிக்கு வந்த பின்பு ஆயிரம் ரூபாய் என்பது கொடுக்கப்பட்டது. இந்த வருடம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் அந்த பொங்கல் பண்டிகைக்கு ஆயிரம் ரூபாய் எதுவும் கொடுக்காமல் பரிசு தொகுப்பு என ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை, அதே போல பாத்தீங்கன்னா ஒரு கரும்பு, இதை மட்டும் தான் கொடுத்தாங்க. ஆறு ரூபாய் பணம் என்பது கொடுக்கல, நிதி நெருக்கடி என்பது சரியான முறையில் இல்லை அப்படிங்கிற காரணத்துக்காண்டி ஆயிரம் ரூபாய் என்பது கொடுக்காமல் நிறுத்தி வைத்தார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். அந்த நேரத்திலே திமுகவை பற்றி மக்கள் ஏகப்பட்ட பேசுபொருளாக பேச ஆரம்பிச்சாங்க. ஆகின்ற பொங்கல் பண்டிகைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரக்கூடிய அந்த பொங்கல் பண்டிகைக்கு ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ஐயாயிரம் ரூபாய் வழங்குவதற்குரிய அறிவிப்பு மிக விரைவாகவே வெளியாகக்கூடிய சூழ்நிலை என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ஐயாயிரம் ரூபாய் என வருகின்ற தீபாவளி அன்று தமிழக முதலமைச்சர் கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தால் அந்த ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் ஐயாயிரம் ரூபாய் என கொடுத்தால் மொத்தம் எவ்வளவு பணம் செலவாக இருக்கும், அதுக்கு மொத்தம் தமிழகத்துடைய பணம் என்பது அரசுடைய பணம் என்பது எவ்வளவு கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஆய்வுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறதா. அது குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் என்பது வருகிறது. அந்த தேர்தலுக்கு முன்னிட்டு அதே போல் கடந்த வருடம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் கொடுக்காத அந்த பணத்தையும் சேர்த்து மொத்தமாக ஒவ்வொரு ரேஷன் அட்டைக்கும் ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பதற்கு தமிழக அரசு முடிவு செஞ்சிருக்காங்க. தமிழக பொறுத்த வரைக்கும் ரெண்டு கோடியே இருபது லட்சம் ரேஷன் அட்டைகள் இருக்கிறாங்க. அப்ப அந்த ரெண்டு கோடி இருபது லட்சம் ரேஷன் அட்டைகளுக்கும் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு கரும்பு பிளஸ் ஐயாயிரம் ரூபாய் பணம் என்பது ரொக்க பணம் என்பது கொடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் என்பது தற்போது இணையதளங்களிலே மிக விரைவாக பரவிக்கொண்டிருக்கிறது. ஐயாயிரம் கொடுத்தாலும் ஏகப்பட்ட ஏழை மக்களுக்கு அது மிகப்பெரிய உதவிகளாகத்தான் இருக்கும். ஏன்னா பண்டிகைகளுக்கு கண்டிப்பாக சொந்த ஊர் வரக்கூடிய மக்களுக்கு அந்த ஐயாயிரம் ரூபாய் பணம் என்பது மிகப்பெரிய அளவிலே உதவியாக இருக்கும் அப்படின்னே கூட சொல்லலாம். அவருடைய செலவினங்கள் அதே போல பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவதற்கு விமர்சையாக கொண்டாடுவதற்கு அந்த ஐயாயிரம் ரூபாய் பணம் என்பது மிகப்பெரிய ஒரு உதவியாகத்தான் இருக்கும் அப்படின்னு அதற்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் சொல்ல முடியாது. தான் தமிழக அரசு அதற்குரிய அறிவிப்பை மிக விரைவாக வெளியிட போறாங்க. அதற்கு என்னென்ன எதிர்ப்புகள் வரப்போகிறது, தேர்தல் என்பது வரக்கூடிய சூழ்நிலையால் அதற்கு எதிர்ப்புகள் என்பது வரக்கூடுமா, அதற்கு நீதிமன்றத்திலே தடை வாங்குவதற்கும் வாய்ப்புகள் என்பது இருக்கிறதா அப்படிங்கிறத புறம் பொறுத்தும் தான் பார்க்க வேண்டும். தான் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு முன்னதாகவே தீபாவளி முடிந்த பின்பு கண்டிப்பாக அந்த அறிவிப்பு என்பது வெளியாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் ஒரு புறத்திலே வெளியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஐயாயிரம் ரூபாய் என்பது கொடுத்தால் அனைத்து தமிழக மக்களுமே சந்தோஷப்படுவார்கள் அப்படின்னு சொன்னால் அதுக்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் கிடையாது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.